இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். கொடி சுத்தி பிறந்த குழந்தையை ஜோதிடத்திலே கணிக்க முடியுமா என்று ஒரு அன்பர் என்னிடத்திலே கேட்டார். பொதுவாக ஜோதிடர்கள் இந்த மாதிரியான நிலைப்பாடுகளை நிச்சயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு சில ஸ்தானங்களை நாம் குறிப்பிட்டு கூறும் பொழுது அந்த தாய் மாமனுடைய ஸ்தானம், அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், அந்த குழந்தை பிறப்பினுடைய அம்சத்தை பொறுத்து அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் போன்றவையெல்லாம் நிர்மாணிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு சில ஒரு சில நிகழ்வுகளும் அந்த குழந்தைக்கு இருக்கிறதா என்பதை ஆராய்வது தகும் என்று கருதி இந்த பதிவினை இங்கே பதிய விளைகிறேன். அன்பு நண்பர்களே, இந்த கொடி சுத்தி பிறத்தல் என்பது மிகவும் எளிதான ஒரு கணிப்பு முறை. காரணம், பராசரர் என்கிற ஒரு ரிஷி இதை பன்னெடுங்காலத்திற்கு முன்பே மிக அழகாக விளக்கி இருக்கிறார். ஆக அன்பு நண்பர்களே, லக்னத்திலே ராகு இருந்து சனியுடன் அவர் கூடியிருந்தாலும், லக்னத்தை பாவர்கள் பார்த்தாலும், ரெண்டு பனிரெண்டாம் ஆகிய இடங்களிலே பாவ சம்பந்தம் இருந்தாலும், லக்னத்தை வியாழன் புதன் சந்திரன் போன்ற சுப கிரகங்கள் ஆகியோர் பார்க்காமல் இருந்தாலும் அப்பொழுது பிறந்த குழந்தைக்கு கொடி சுத்தி இருக்கும் என்று பராசரர், அதாவது இந்த பராசரர் என்கிற ஒரு ரிஷி மிக அழகாக விளக்கி இருக்கிறார். ஆக அன்பு நண்பர்களே, ஜோதிடத்தால் குறிப்பிட முடியாத கணிப்பு முறைகளே கிடையாது. ஆக அனைத்தையுமே ஜோதிடத்தால் கணிக்க முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.